அப்பா பையன் சண்டை தான் ரெண்டு ரெண்டு கட்சியில நல்லா பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் தான் உள்ள பிரச்சனைகள். அப்படி பார்த்தா ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வைகோவான அந்த அந்த இடத்த வந்து அவங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் வந்து நிரப்ப முடியுமே ஒழிய வெளியாட்கள் வந்து எவ்வளவு சீனியரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது மதிமுகவுடைய பேஸே ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம். ம்.
துரை வைகோவுடைய ஸ்பீடு வந்து மற்றவங்களால பண்ண முடியாது. காரணம் அவங்களாம் சீனியரு, அவங்க வைகோவோடய இருந்து பயணம் பண்ணவங்க, வைகோட்ட பேசுவாங்க.
ம்.
பட் இவர்கிட்ட இந்த விளக்கத்தை சொல்ல முடியாது சில விஷயங்கள்லாம்.
ம்.
இந்த கட்சி அடுத்தது உங்கள்கிட்ட தான் போய் நிற்கும். ஏன் நிற்கும்னா எப்பயுமே இந்த கட்சியினுடைய தலைவர் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய சீனியரா இருந்தாலும் அந்த பொறுப்புக்கு தலைவராக வந்தாங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் பெருசா தொடர்ந்து பயணிக்க முடியாது.
ம்.
இது வந்து அதுதான் காரணம்.
ம்.
அவர் எதுக்கு அரவணைக்கணும்?
ம்.
அரவணைக்க வேண்டியது vaiko தானே.
ம்.
இதுல எதுக்கு இவர் என்ன பண்ண போறாரு? அதாவது என்ன நினைக்கிறாரு, துரை வைகோக்கும் அவருக்கு ஒரு ஜென்ரேஷன் கேப்புங்கிறேன் நான். mallai sathya நான் எதா இருந்தாலும் தலைவர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லுவாரு.
ம்.
தீர்மானம் போட்டது நியாயமே இல்லை. அதை durai vaiko வந்து என்கரேஜ் பண்ணிருக்க கூடாது.
ம்.
இது உட்கட்சி பிரச்சனை.
ஓகே.
இந்த விஷயத்துல அவர் என்ன பண்ணிருக்கணும், தீர்மானம் போட்டிருக்க கூடாதா இல்லையா?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், சென்ற வாரத்திலிருந்து உட்கட்சி பூசல்கள் வந்து பல பரவலான கட்சிகள் மத்தியில வந்து ஏற்பட்டிருக்கு தமிழகத்துல. ஆ, பாட்டாளி மக்கள் கட்சியில ஏற்பட்டுச்சு உட்கட்சி பூசல். அதை அடுத்து முன்னாடியே அஇஅதிமுகவுல தொடர்ந்து பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் அ போர்க்கொடி தூக்குனாரு. இப்போ அது திமுக கூட்டணி கட்சிக்கும் ஒரு சிக்கல் ஏற்படுத்தியிருக்கு. மதிமுக மறுமலர்ச்சி திமுகவுல durai vaiko அவர்கள் பதவியை துறந்திருக்கிறாரு, முதன்மை செயலாளர் என்ற அந்த பதவியில. அவருக்கும் மல்லை சத்யாவுக்கும் ஒரு ஏற்பட்டிருக்கக்கூடிய தகராறுன்னு சொல்லப்படுது. அதனுடைய பின்னணி என்ன சார்?
இல்ல, நம்ம நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் திருத்தம் என்னன்னா, அப்பா பையன் சண்டை தான் ரெண்டு ரெண்டு கட்சியில நல்லா பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல் தான் உள்ள பிரச்சனைகள் தான்.
ம்ஹ்ம்.
அந்த அப்படி அப்படி பார்த்தா ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பிரச்சனைகளே அதுதான் காரணமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த மதிமுக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனியர் மோஸ்ட் கிட்டத்தட்ட வைகோவோட வந்தவர், யார் வைகோவோட இருக்கிறவர் mallai sathya, துணைப்பு ஆமா துணை பொதுச் செயலாளர்.
mallai sathya.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருடமா வைகோவோட நிழல் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுங்களேன், அவர் இருக்காரு. பட்டு durai vaiko பையன், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. காரணம் என்னென்னா, வைகோக்கு உடம்பு சரியில்லை. தொடர்ந்து வைகோக்கு வைகோ இடத்துல ஒருத்தர் போக வேண்டிய கட்டாயத்தினால தான் கனடால இருந்த இவரை வந்து துரை வைகோவை இங்கே கொண்டாந்தது வேறு வழி இல்லாமல் தான். காரணம் என்னென்னா, வைகோ வந்து நிகழ்ச்சிகளில் போக முடியாது அப்படிங்கிறப்போ பையன், அது இது இயல்பான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். அந்த வைகோவான அந்த அந்த இடத்த வந்து ஒரு அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் தான் வந்து நிரப்ப முடியுமே ஒழிய, வெளியாட்கள் வந்து எவ்வளோ சீனியராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அப்பா வரலப்பா பையன் வந்திருக்காரு அப்படி எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும் நம்மளுக்கே ஒரு இயல்பான ஒரு விஷயம்னு வச்சுங்க.
ம். ம்.
நீங்கள் கட்சியை அப்பாற்பட்டு நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் அந்த அடிப்படையில் தான், கட்டாயத்தின் அடிப்படையில் தான் durai vaiko அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டார்.
ம், ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
என்ன என்ன பட் அவர் வந்து கொண்டாடப்பட்டது வந்து ஒரு கட்டாயத்திற்காக தான் கொண்டாடப்பட்டார். ஆனால் அடுத்தடுத்த விஷயங்கள் தான் கொஞ்சம் நெருடலாக போயிடுச்சு. ஒரு ஏன்னா காரணம் என்ன, மதிமுகவுடைய பேஸே ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி.
ம்.
என்ன ஸோ
அதான் கேட்கலாம்னு வந்தேன் சார். ஆரம்பத்திலேயே அவர் வந்து திமுக விட்டு விலகியதே முக்கிய காரணம் சொன்னது வாரிசு அரசியல் தான். ஆனா அந்த வாரிசே அவர் வந்து தன்னோட கட்சியில புகுத்தும் பொழுது நிர்வாகிகள் மத்தியில வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தாதா?
இல்லை, அதுதான் சொல்றேன் நான். கட்டாயத்துக்காக வந்தவர் அவர். எடுத்த பொறுப்புக்கு உடனே வரல.
ம்.
வைகோக்கு பதிலாக ஒரு உடம்பு சரியில்லை, ஸ்டென்ட் வச்சுட்டாங்க, பேஸ் மேக்கர் வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவரால் ஆக்டிவாக இருக்க முடியாது.
ம். ம்.
கிட்டத்தட்ட மினிமம் ஒரு ஒன் இயராக அவரால் தொடர்ந்து பயணம் செய்ய முடியாதுங்கிறதுனால அந்த இந்த கேப்புக்காக கொண்டாந்தாங்க. இப்படி கொண்டாடுறப்போ நீங்கள் ஆமாம் ஆமாம் அதனால நீங்கள் என்ன பண்ணாங்க, சரி கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுக்கணுங்கிறதுனால முதல்ல அவருக்கு வந்து தலைமை நிலைய செயலாளர் தான் முதல்ல கொடுக்குறாங்க.
எண்பது வயது கடந்துட்டாரு.
யாருக்கு?
ம்.
துரை வைகோக்கு கொடுத்தாங்க.
ம், ம்.
என்ன அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருக்கு ஒரு அடுத்தது எம்பி. இதுதான் ஒரு பெரிய சிக்கலாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதோட தொடர்ச்சியாக தான் நீங்கள் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் துரைசாமி வெளியே வந்தார்.
ம், ம். ம்.
என்ன அவைத்தலைவர் துரைசாமியை வந்து காரணம் என்னன்னா, துரை வைகோவுடைய ஸ்பீடு வந்து மற்றவங்களால பண்ண முடியாது. காரணம் அவங்களாம் சீனியரு, அவங்க வைகோவோடய இருந்து பயணம் பண்ணவங்க, வைகோட்ட பேசுவாங்க.
ம்.
பட் இவர்கிட்ட இந்த விளக்கத்தை சொல்ல முடியாது சில விஷயங்கள்லாம்.
ம்.
என்ன அவர் புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலை கூட இல்லாமல் இருக்கலாம், இருந்திருக்கலாம், அதையும் நம்ம ஒத்துக்கணும்னு வச்சுங்களேன்.
ம்.
அதனால தான் அவங்க வெளியே போனாங்க. அதே மாதிரி கோவையில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் அவர் சீனியர், அவர் வெளியே போனார். இன்னும் சொல்ல போனால் நாங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஈரோடு எம்பி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
ஆமா. அது அதான் ஆமா. இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து கேண்டிடேட் அனவுன்ஸ் பண்ணும்போது, ஒரு திடீர் விஷத்த அருந்தி அவர் வந்து ஒரு தற்கொலைய வந்து முற்பட்டு இறந்துட்டாரு.
அதுக்கும் ஒரு ஆ ஆ ஆமா இருந்தார். அப்பயுமே ஒரு சர்ச்சையானுச்சு. பட் அது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அப்புறம் பின்ன பின்னல் உறவினர்கள் சொன்னாங்கன்னு வச்சுங்க.
ம்.
பட் அப்போ வந்து திடீர்னு பரபரப்பு, அதுதான் ஒரு காரணம் என்னன்னா ரொம்ப எதிர்பார்த்தாரு.
ம். ம். ஆமா.
ம், ம்.
என்ன ஈஸ்வரமூர்த்தி ரொம்ப எதிர்பார்த்தாரு. பட் ஆனா
இல்ல அ அ திரு vaiko அவர்களே சொன்னாரு பிரஸ் மீட்ல. அவரு வந்து கொஞ்சம் ஒரு அமை பொறுமை காத்திருந்தால் நான் வந்து தளபதி மு க ஸ்டாலின் அவர்களோடு நான் கலந்துரையாடி நான் வந்து அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல ஒரு எம் எல் ஏ சீட்டு நிக்க கண்டிப்பா நிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருப்பேன் அப்படின்லாம் கூட சொன்னாரு. ரொம்ப மனமுருகி சொன்னாரு.
அதான் அவர் அவருக்கு மனசுல பண்ணாரு. ரெண்டு விஷயம் இது இந்த வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் பார்க்குறப்ப நீங்க பார்த்தீங்கன்னா vaiko ஒரு விஷயம் தெளிவா பண்ணாரு.
ம்.
அவரு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணல, யாரு துரை வைகோவை நீங்க வந்து முதன்மை செயலாளராக கொண்டாடல.
ம்.
என்ன காரணம், நிர்வாகிகள் அடிப்படையில தான் கொண்டாந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது பொறுப்பாளர்கள் ஓட்டு போட்டு அதில் நூத்தி பதினாலு பேர் வந்து கிட்டத்தட்ட துரை வைகோக்கு முதன்மை செயலாளர் கொடுக்கலாங்கிறதா இருக்கட்டும், எம்பிங்கிறத விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா durai vaiko உடனே நான் தான் நிற்க போறேன் நான் வர்றேன்லாம் சொல்லலை.
ம், ம்.
ஸோ என்ன காரணம்னா அவருக்கு ஒரு நெருடல், இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே வாரிசுக்காக தான், நம்மளால தேவையில்லாம சிக்கலாயிருங்கிற மாதிரி இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. இக்கரு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்து இன்னைக்கு durai vaiko வந்து வந்திருக்காரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், durai vaiko இந்த கட்சி அடுத்தது உங்கள்கிட்ட தான் போய் நிற்கும். ஏன் நிற்கும்னா எப்பயுமே அந்த கட்சியினுடைய தலைவர் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளோ பெரிய சீனியராக இருந்தாலும் அந்த பொறுப்புக்கு தலைவராக வந்தாங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் பெருசாக தொடர்ந்து பயணிக்க முடியாது.
ம்.
இது வந்து அதுதான் காரணம்.
ம்.
ஸோ துரை வைகோவுக்கு தான் அந்த துணை அந்த பொதுச் செயலாளருக்கான ஒரு அடுத்த கட்டம் அவருக்கு தான் போய் நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்பதான் கட்சி சரியா இருக்கும்.
ம்.
அப்பதான் யாராவது ஒருத்தர் தலைமையில தான் கட்சி இயங்க முடியும்.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில வந்து தான் துரை வைகோக்கும் நம்ம காஞ்சிபுரம் சத்யாக்கும்
இப்போ ம், ம். இப்போ யங் லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லப்படுது. சோ யங் லீடர்ஷிப்னா அப்ப durai vaiko தான் அந்த இடத்த வந்து நிரப்புவாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா
ஆ இப்போ வைகோவுமே சொல்றாரு, நாங்கள் வந்து கண்ணாடி அல்ல. நானும் mallai sathyaவும் நாங்கள் வந்து ஒரு நீரை போன்றவர்கள். நான் நீர் எந்த வழியில் செல்கிறதோ அதே வழியில் நான் ச ச mallai sathya எந்த வழியில் செல்கிறாரோ நானும் அந்த வழியில் செல்வேன் அப்படின்ற மாரி அவருடைய உறவு முறைய வந்து அவ்வளோ வலுவா சொல்றாரு.
ஆஹ் கண்ணா அதான் என்ன சொல்றாரு, கண்ணாடி இல்லை, எங்களுடைய உறவு கண்ணாடி அல்ல, உடஞ்சி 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 போறதுக்கு எங்களுடைய உறவு வந்து தண்ணீர், அதனால இதுல உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை, நாங்க விட்டு கொடுத்து அப்படிங்கிற மாதிரி.
இது தண்ணீரு. ம், ம். ம். வாய்ப்பு இல்லையேன்னு ம்.
அதாவது நாங்க ஆமா ஆமா ஆமா
அந்த அளவுக்கு தெளிவுபடுத்துறாரு. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்தில durai vaiko அவர்கள் இவ்ளோ இவ்ளோ நம்ம கட்சியினுடைய மூத்த முன்னோடியா இருக்காரு. சீனியரா இருக்காரு. அப்பாவுக்கு வந்து எந்த க கஷ்ட நஷ்டம்னாலும் சரி, பல ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில கூட அவர் உறுதுணையா இருந்திருக்குங்கும்போது, தமிழ் ஈழத்துக்காகவும் பல போராட்டங்கள வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. தமிழ் உரிமை சார்ந்த விஷயங்களுக்கு போராடி இருக்காரு mallai sathya அவர்கள் சேர்ந்து மதிமுகவோடு. அப்போ அரவணைக்க தவறுறாரா திரு durai vaiko அவர்கள்?
இல்ல இல்ல அவர் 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 எதுக்கு அரவணைக்கணும்?
ம்.
அரவணைக்க வேண்டியது vaiko தானே.
ம்.
இதுல எதுக்கு இவர் என்ன பண்ண போறாரு? அதாவது என்ன நினைக்கிறாரு, துரை வைகோக்கும் அவருக்கு ஒரு ஜென்ரேஷன் கேப்புங்கிறேன் நான். mallai sathya நான் எதா இருந்தாலும் தலைவர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லுவாரு.
ம். ம்.
ம்.
அது வந்து இவர் என்ன, நான் முதன்மை செயலாளர், என்கிட்ட சில விஷயங்கள் பேசணும்ல, நீங்க துணை பொதுச் செயலாளர் கிட்டத்தட்ட முதன்மை செயலாளர் எல்லாம் ஒரே கேட்டகிரி. அதுங்க அன்னைக்கு என்ன பிரச்சனை ஆகுது உங்களுக்கு? தொழிலாளர் முன்னணி இருக்குல்ல, ஃபங்க்ஷன் நடக்குது தாயகத்தில், பன்னெண்டாம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது தாயகத்தில், மதிமுக அலுவலகத்தில். இது தொழிற்சங்கம் இருக்குல்ல, மதிமுக தொழிற்சங்க ஃபங்க்ஷன்ல என்ன அந்த நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியில கூட்டம், கூட்டத்தில் என்ன நடக்குதுன்னா ஒருத்தரை பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லி mallai mallai sathya தரப்பு சொல்றாங்க.
ம்.
ஒருத்தருக்கு பொறுப்பு ரொம்ப நாளா இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கணுமே என்ன. இதுக்கு durai vaiko தரப்பு என்ன பண்றாங்க, டேரிங்க இல்ல இல்ல அவருக்கு தரக்கூடாதுன்னு இப்படி ஒரு மோதல் vaiko முன்னிலையில நடக்குது.
ம்ஹ்ம்.
இதை இதை பார்த்துட்டு vaiko பேசாம இருக்கிறாரு. இந்த கோபத்துல தான் என்ன பண்றாரு durai vaiko, வெளியே வெளிநாடு பண்ணிடுறாரு, வெளிநாடு போயிடுறாரு, கார் எடுத்துட்டு போயிடுறாரு. இத்தனைக்கும் வைகோவும் இருக்காங்க, mallai sathyaவும் அந்த நிகழ்ச்சியில இருக்காங்க, அந்த கூட்டத்துல இருக்காங்க. அப்பதான் அந்த நீங்க சொன்ன வார்த்தைகள்லாம் அப்பதான் சொல்றாரு, என்கிட்ட இருந்து mallai sathyaவை பிரிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
ம்ஹ்ம். ம், ம்.
இத்தனைக்கும் பையனுக்கு எதிராக தான் அன்னைக்கு அந்த பேசுறாரு. காரணம் என்னன்னா, நீ ஏன்ப்பா அப்படி கோவப்படுறங்கிற மாதிரி தானே.
ம், ம்.
ஏ அங்க ஏன் அதாவது பொதுச் செயலாளர் முன்னாலே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப முதன்மை செயலாளர் கோவப்படுறதுக்கு வேலையே இல்லைங்க. அதை பார்த்துக்க வேண்டியது அவர் வைகோவுடைய வேலை. அவர் பார்த்துக்குவாரு, அவர் பேசிக்க போறாரு, புரியுதுங்களா? அது ரெண்டாவது, முப்பத்தி ரெண்டு வருஷமா அந்த கட்சியில இருக்கிறவர். நீங்க எல் கணேசன் எடுத்துங்க, செஞ்சி ராமச்சந்திரன் எடுத்துங்க, கண்ணப்பனோட வந்தவருங்க அவரு.
ம். ம்.
அவங்கெல்லாம் வந்து மத்திய மந்திரி ஆகி இன்னைக்கு வந்து அவங்கெல்லாம் ஒதுங்கி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு சீனியர் மோஸ்ட் அவர் யாரு, mallai sathya. அப்ப அவர் யங்ஸ்டரா வந்தாரு. அவர் உண்மையிலேயே வேற கட்சிக்கு போயிருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய அவருக்கு வாய்ப்புகள் அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்கலாம்.
ஆதாயம் கிடைச்சிருக்கலாம்.
அப்படிப்பட்டவருக்கு durai vaiko தான் விட்டு கொடுத்து போயிருக்கணுங்கிறதான் என்னோட எண்ணம் இந்த விஷயத்துல நான் நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன்.
ம், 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 ம்.
ஏன்னா அவருக்கு காலம் இன்னும் இருக்கிறது. என்ன இந்த விஷயத்துல அப்பாவும் அண்ணன் mallai sathyaவும் சொல்றதை கேட்டுக்கங்கன்னு அவர் ஒதுங்கி இருக்கிறது தான் சரியா இருந்திருக்கும்.
ம், ம்.
இந்த அந்த அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனேயே என்ன பண்றாங்க, திருச்சியில ஒரு தீர்மானம் போடுறாங்க, mallai sathyaவை கட்சியை விட்டு நீக்கணும், அவர் வந்து கட்சிக்கு விரோதமா செயல்படுறாருங்கிற மாதிரி சொல்லி தீர்மானம் போடுறாங்க.
ம். ம்.
ரெண்டாவது, வைகோவுடைய தரப்பு அன்னைக்கு அந்த தொழில் தொழிலாளர் முன்னணி நிகழ்ச்சியில நடந்துக்கிறாருல ஒருத்தர், அவர் பேச அவரு ஒரு ட்விட் போடுறாரு. ட்விட்டர்ல என்ன போடுறாரு, முப்பது வருஷமா இருந்தா முந்நூறு வருஷமா இருந்தா என்ன, எங்களுக்கு வந்து பெரியார், அண்ணா, அடுத்தது vaiko, அதுக்கப்புறம் துரை தான், மற்ற யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
ம். ம், ம்.
இஷ்டனா எங்களை எங்க தல துரை தலைமையை ஏற்றுக்கிட்டு இருக்கிறதா இருங்க, இல்லைன்னா வெளியே போங்கிற மாதிரி சொல்றாரு. அது நியாயம் இல்லை. அதே மாதிரி தீர்மானம் போட்டது நியாயமே இல்லை. அதை durai vaiko வந்து என்கரேஜ் பண்ணிருக்க கூடாது.
ம்.
இது உட்கட்சி பிரச்சனை.
ஓகே.
இந்த விஷயத்துல அவர் என்ன பண்ணிருக்கணும், தீர்மானம் போட்டிருக்க கூடாதா இல்லையா?
ம், ம், ம்.
கூட்டிருக்க கூடாது. இது இதுக்கு தான் என்ன பண்றாரு mallai sathya, அவர் ஒரு பதிவு போடுறாரு.
ம். ம், ம்.
என்ன, நான் வந்து காட்டி கொடுக்கறது என்னுடைய வேலை கிடையாது, நான் வந்து இந்த கட்சிக்கு கட்டி காக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறேன், அதனால நீங்க என்னை என்ன வேணாலும் சொன்னாலும் நான் வெளியே போக மாட்டேன், என் தலைவர் வைகோக்கு என்னை பத்தி தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்றாரு.
ம்.
இந்த சூழ்நிலையில தான் வைகோ இந்த ஒரு சூழ்நிலை சரியா இல்லை, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு தான் இரு இரு நாளைக்கு இருபதாம் தேதி அவர் செயற்குழு கூட்டத்துக்கு ரெடி பண்றார். ஒரு முடிவு பண்ணணும். என்ன காரணம்னா இந்த விஷயத்துல வைகோ, ஏன்னா அவர் ஒரு எமோஷனல் டைப் பையங்கிறதுனால கட்சிங்கிறது முக்கியம். ஸோ durai vaiko மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது தான் நாளைக்கு நம்மளுக்கு கிடைச்ச தகவல். துரை வைகோவில் இல்லை இல்லை அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கணுங்கிறது மாதிரி தான், கட்சியை விட்டு இல்லை பொறுப்புலேருந்து நீக்கணும்.
ஓ!
பொறுப்பு இருக்கிறதுனால தானங்க அவரை வந்து எல்லாத்தையும் எதிர்பார்க்குறாரு.
ம்.
நான் முதன்மை செயலாளர் எனக்கு மரியாதை கொடுங்கன்னு கேட்குறாரு, புரியுதுங்களா?
ம், ம். ம்.
நீங்கள் சாதாரண ஆள், நீங்கள் எம்பியா மட்டும் இருப்பாரு போய் பாரு, நான் வேற ஒரு ஆளை வச்சு கட்சியை நடத்திக்கிறேன்.
ஆனா செய்திகள்லாம் இப்போ வந்த வண்ணமா இருந்துச்சே சார். அ அவர் வந்து முதன்மை செயலாளர் பதவியிலிருந்து துறந்ததுக்கு அப்புறம் தலைமை வந்து ஏற்க மறுக்கிறது.
ம்
அவர் மீண்டும் அவரோட தலைமைய தான் வந்து ஏற்க வேண்டும்.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டு.
mallai sathyaவுக்கு எதிராக பொருளாளரே வந்து தனியார் தொலைக்காட்சி ஊடகங்களுக்கெல்லாம் வந்து பேட்டி குடுத்துட்டு வர்றாரே.
செந்திலவன் இல்லை இல்லை கரெக்டு.
மதிமுகவோட பொருளாளர். ம்.
அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, வைகோ கண்டிக்கிறதுக்கு தயாராக இருந்தார். இந்த கூட்டத்தில் வைகோ கண்டிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தார். காரணம் என்னன்னா, அவருக்கு mallai sathya மேல அளவுக்கு அதிக பிரியம். பையன்னாலும் durai vaiko பையன்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் கட்சியை நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா அந்த விதத்துல vaiko mallai sathyaவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். காரணம் என்னன்னா, கட்சிக்கு தன்னுடைய கஷ்ட காலங்களில் கூட இருந்தவருங்க. இன்னைக்கு அவர் போயிருந்தாருன்னா கண்டிப்பா ஒரு எம்பியா இருந்திருக்கலாம், இன்னைக்கு ஒரு எம்எல்ஏவாவது அட்லீஸ்ட் இருந்திருப்பார்.
ம், ம்.
நீங்க வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தாருன்னா, முப்பத்தி ரெண்டு வருஷம் நீங்க எல்லாம் போனாங்க, பதினஞ்சு வருஷத்துலேயே போனாங்க, பல சீனியர்லாம் போனப்போ அவரும் போயிருந்தாருன்னா இன்னைக்கு திமுகலையோ இல்லை வேற ஒரு கட்சியிலேயோ ஒரு பொறுப்பு, நல்ல பொறுப்புல இருந்திருப்பார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா யங்ஸ்டர் அப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தாருன்னா. அதனால வைகோக்கு வந்து பையனா நீங்க mallai sathyaவான்னு இருக்கிறது பையன்தான், குடும்ப ரீதியா ரைட்டு, உனக்கு பொறுப்பு இருக்கு, டைம் இருக்குல்ல, அப்படிதான் வைகோ நினைப்பார்.
ம், ம்.
உனக்கு டைம் இருக்கு, நீ பொறுமையா இருக்கலாம், பட் அதுக்காக mallai sathyaவை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வைகோடைய ஸ்டாண்ட்.
ஓகே.
ஸோ நாளைய கூட்டத்துல வைகோ ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்திருப்பார், இல்லை கண்டிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருப்பார் கண்டிப்பா.
ஓகே. ம், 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 ம்.
என்னன்னா, ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா durai vaiko தரப்புல தான் அடுத்தடுத்த தவறுகள் நடந்திருக்குது.
ம்.
தீர்மானம் போட்டதா இருக்கட்டும், என்ன mallai sathyaவுக்கு எதிரான நீங்க வந்து பதிவு போட்டது எல்லாமே நீங்க durai vaiko தரப்பு தான்.
ம்.
இப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த மூணு பக்க கடிதத்துல கட்சிக்கு துரோகம் பண்றாரு, தலைவருக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாருங்கிற மாதிரியும், கட்சி விஷயங்களை வந்து வெளியில சொல்றாரு, ரகசியத்தை வெளியே சொல்றாரு, பத்திரிகைகளுக்கு சமூக ஊடகங்களுக்கு வெளியே தெரியப்படுத்துறாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து durai vaiko சொல்றாரு.
ம். ம், ம்.
அது வந்து தவறே இல்லையா? ஒரு ஒருவர்னு தெளிவா சொல்லிட்டாரு. அவர் சொல்றது யார?
ம்.
mallai sathyaவை. இதை வந்து vaiko ஒரு காலத்துல ஏத்துக்க மாட்டார். ஏன்னா வைகோக்கே தெரியாம அவர் போய் ரிசைன் பண்ணிட்டாரு.
ம்.
நீங்க வைகோட்ட போய் கேட்குறப்ப vaiko என்ன சொன்னாரு? அப்படியா, என்ன நடந்துச்சு எனக்கு தெரியலையே, நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும், நான் விசாரிக்கிறேங்கிறார்.
ம்.
பட் இரு தரப்பையும் சமாதானம் பண்ணுவாங்க, அதுல ஒன்றும் மாற்ற கருத்து இல்லைன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
துரை வைகோவும் mallai sathyaவும் ஆண்டாண்டு காலமா ஒன்றா பயணிச்சவங்க தான். அப்பா நிகழ்ச்சிகளில் போய் பார்க்குறப்போ mallai sathyaவுக்கு ஏதோ ஒரு காலம் காலத்தின் கட்டாயமா சில விஷயங்கள் நடந்துருச்சுன்னு வச்சுங்களேன். பட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வைகோவுக்கு ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வாக தான் இதை பார்க்குறாரு.
ம்.
பட் ஆனால் அவர் vaiko வந்து mallai sathya பக்கமாக தான் இருக்கிறதா நம்மளுக்கு கிடைச்ச தகவல் ஹக்கீம்.
ம். Okay sir. நிச்சயமா சார். அ நாளைக்கு சுமூகமான தீர்வுகள் எட்டப்படும் அப்படின்னு கூட மூத்த நிர்வாகிகள் அ தொடர்ந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லிட்டு வர்றாங்க. பார்ப்போம் அ எந்த சுமூகமான ஒரு தீர்வு எட்டுகிறதா என்று என்பது பற்றி. அ எங்க நேயர்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிகள் சார்.
நன்றி ஹக்கீம். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.